ஹாய் ஹலோ கைஸ், இந்த வீடியோ நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா rachita mahalakshimi அவங்கள பற்றி தான் இருக்க போது. இவங்களுக்கு நேற்று வந்து பார்த்தீங்கன்னா birthday, அந்த செலிப்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா fire team கொண்டாடி இருக்காங்க. ஸோ ஃபயர்ன்றது என்ன அப்படி பார்த்தீங்கன்னா இவங்க இப்போ ரீசெண்டாக நடிச்சிட்டு இருக்கக்கூடிய படம் தான் fire. இதோடைய கிளிம்பெக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று ரிலீஸ் ஆயிருக்கு இவங்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த வீடியோவோட கிளிம்பெக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த fire அப்படிங்கிற ஏற்ற மாதிரியே இவங்களை ரொம்பவே ஹார்ட்டாக காட்டியிருக்காங்க. இவங்களுடைய birthday ப்ரெசன்டேஷன் அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு video வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா இவங்களை ஹார்ட்டாக வந்து அந்த வீடியோவில் காட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் fire படத்தில் இதுக்கு முன்னாடி வந்திருக்கக்கூடிய ஃபோட்டோஸ் ஆகட்டும், இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய கிளிப்ஸ் எல்லாமே இவங்க கொஞ்சம் கஷ்டப்படுற ஒரு பொண்ணாக இருக்க மாதிரி வந்து காட்டியிருந்தாங்க. பட் இந்த ஒரு ட்ரைலர் கிளிம்பெக்ஸ் வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இவங்களை ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி காட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இவங்களுடைய பிறந்தநாளை முன்னிட்டு இந்த ஒரு video வெளியிட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா பாலாஜியும் இந்த படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு. அதாவது பிக் பாஸ் பாலாஜி இந்த படத்தில் நடிச்சிருக்காரு. அந்த வீடியோவில் கூட வந்து பார்த்தீங்கன்னா பெருமளவு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு இந்த அளவுக்கு காட்டப்படல, வியூஸும் பெருசாக வந்து பார்த்தீங்கன்னா ரீச் ஆகலை அப்படின்னு சொல்லலாம். பட் இந்த video வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்கக்கூடிய இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எட்டு லட்சத்துக்கும் அதிகமான வியூஸ் வந்து போயிருக்கு அப்படின்னு சொல்லலாம், ரச்சிதாவுடைய ஃபேன்ஸ்க்காக அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா இவங்க தனிமையாக தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க கூட ரொம்பவே க்ளோஸாக இருக்கக்கூடிய ஒரு ஃப்ரெண்ட்ஸ் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சிவன் அப்படின்ற விஷயத்தை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே க்ளோஸாக இருந்து ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்காங்க. இதில் வந்து அன்பும் இல்லை காமமும் இல்லை, எல்லாமே சமமான ஒன்று அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மென்ஷனும் பண்ணியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் rachita வாங்கியிருக்கக்கூடிய புது வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வயசும் எனக்கு வந்து முப்பத்தி மூணு வயசு அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணி அவங்களுடைய தனிமையை வந்து பார்த்தீங்கன்னா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கையில் வந்து ஒரு பாட்டில் வச்சுட்டு அதாவது குடிச்சிட்டு இருக்க மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு வீடியோவும் பண்ணி போட்டிருக்காங்க. இந்த ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வைரலாகவே இணையத்தில் பரவிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதையும் தாண்டி இவங்க நடிச்சிருக்கக்கூடிய fire படத்தில் வந்திருக்கக்கூடிய கிளிம்பஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதையும் வேற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வைரலாக போயிட்டுருக்கு. இவங்க நடிச்சிருக்கக்கூடிய ஆக்டிங், இவங்க ஆரம்ப காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா விஜய் டிவியில் தான் இவங்களோட கரியரை ஸ்டார்ட் பண்ணாங்க. ரொம்பவே ரீச் ஆனது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சரவணன் மீனாட்சி அப்படின்ற இந்த ஒரு சீரியல் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதுக்கப்புறம் இவங்க எந்த ஒரு இடத்துலையுமே இந்த மாதிரி கிளாமராவோ அதிகமாக கொஞ்சம் ஹார்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ video எதுவுமே வந்திருக்க வாய்ப்புகள் ரொம்ப கம்மியாக இருக்கக்கூடிய டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று இவங்களுடைய பிறந்த நாளில் முன்னிட்டு இவங்க ரொம்பவே பார்த்தீங்கன்னா கிளாமராக இருக்க மாதிரி ஒரு சில video வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இது படத்தில் இருக்கக்கூடிய சீன்ஸ் அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தாவே தெரியுது. ஏன்னா fire team தான் இந்த ஒரு வீடியோவும் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து அனுப்பிச்சிருக்காங்க அப்படின்ற விஷயத்தையும் சொல்லலாம். ஒரு சில சீன் வந்து பார்த்தீங்கன்னா இதில் rachita கிடையாது, வேற ஒரு பெண்மணியை வச்சு எடுக்கப்பட்டதான்ற மாதிரியும் சொல்கிறாங்க. பட் அது எந்த அளவுக்கு உண்மைன்ற விஷயம் தெரியல. பட் இந்த video பார்க்கறதுக்கு ரச்சிதாவா இது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு எக்ஸ்பிரஷனோட வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அந்த விஷயத்தை பண்ணியிருக்காங்க, நடிச்சிருக்காங்க அப்படின்ற விஷயம் பார்ப்போம். ஸோ கூடிய சீக்கிரத்தில் எப்படி இருந்தாலும் இந்த படம் வெளியே வராத போது. ஸோ அப்போ என்னென்ன காட்சிகள்லாம் படத்தில் இருக்குன்ற விஷயத்தையும் நம்ம பார்ப்போம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்ற விஷயத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள்.